பணம் மற்றும் மன நிம்மதி இரண்டும் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமானவை. ஆனால் அவை ஒன்றை ஒன்று சார்ந்தவை அல்ல. பணத்தின் முக்கியத்துவம் பொறுத்தவரை பணம் என்பது வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும் ஒரு கருவி. உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, மருத்துவம், போக்குவரத்து போன்ற அத்தியாவசியமான தேவைகளுக்கு பணம் இல்லாமல் வாழ முடியாது. நிதி ஸ்திரத்தன்மை இருந்தால் பல கவலைகள் குறையும். உதாரணமாக, நோய்வாய்ப்பட்டால் நல்ல சிகிச்சை பெறவும், குழந்தைகளுக்கு தரமான கல்வி வழங்கவும், எதிர்காலத்திற்காக சேமிக்கவும் பணம் அவசியம். பணம் இல்லாத வாழ்க்கையில் அன்றாட தேவைகளுக்காக போராட வேண்டிய நிலை வரும். இது மன அழுத்தத்தையும் விரக்தியையும் தன்னம்பிக்கை இழப்பையும் ஏற்படுத்தும். சில சமயங்களில் பணமில்லாத நிலை உறவுகளிலும் விரிசல்களை ஏற்படுத்தலாம். இப்போது பணத்தின் முக்கியத்துவத்தை நாம் ஒரு கதை வடிவில் பார்ப்போம். உதாரணமாக, காமேஷ் என்பவர் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். நல்ல மனம் கொண்டவர். எதையும் பணத்துக்கு முக்கியம் கொடுக்காமல் வாழ்ந்தவர். பணம் என்னடா பண்ண போகுது, மனசு நல்லா இருக்கணும், அதுவே போதும் என்று அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருப்பார். ஒரு நாள் அவரது மனைவி ருக்மிணி கடுமையாக சளி காய்ச்சல் வந்ததால் நகரத்துக்குள்ள பெரிய மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டியது வந்தது. மருத்துவர் அவர்கள் சிகிச்சைக்கு ஐயாயிரம் ரூபாய் கேட்டார். காமேசிற்கு ஒரே குழப்பம். வீட்டில் ஐநூறு ரூபாய் கூட இல்லை. நண்பர்களிடம் கேட்டார். யாரும் உடனடியாக தர முடியவில்லை. அவரது கண்களில் அழுகையே வந்துவிட்டது. இப்போதுதான் அவன் யோசிக்கிறான், இவ்வளவு வருடங்களில் நாம் சேமித்திருந்திருந்தால் இன்று அவசர சூழ்நிலையிலே யாரிடமும் உதவி கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காது. அவனுடைய ஆதங்கம் அவனுடைய கண்களில் தெரிந்தது. இப்போது இந்த கதையை கேட்ட உங்களுக்கு நிச்சயம் பணத்தை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்திருக்கலாம். வாழ்க்கையில் பணக்காரர் ஆவதற்கு சில செலவுகளை குறைப்பது அல்லது தவிர்ப்பது அவசியம். நீங்கள் பணக்காரராக விரும்பினால் இந்த ஆறு செலவுகளை குறைப்பது அல்லது நிறுத்துவது உங்களுக்கு நிச்சயம் பயனளிக்கும். அதில் முதலாவதாக ஆடம்பரமான உணவுகள் மற்றும் வெளியூர் விருந்துகள் தவிர்த்தல். அடிக்கடி விலை உயர்ந்த உணவகங்களுக்கு செல்வது அல்லது வெளியிலிருந்து உணவு ஆர்டர் செய்வது போன்றவை உங்கள் பட்ஜெட்டை கடுமையாக பாதிக்கும். இது ஒரு சிறு தொகையாக தோன்றினாலும் மாத இறுதியில் இது பெரிய செலவாக மாறும். இதற்கு பதிலாக நீங்கள் வீட்டிலேயே சமைக்க பழகுங்கள். இது பணத்தை மிச்சப்படுத்துவதோடு ஆரோக்கியமான உணவையும் உறுதி செய்யும். நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் சேர்ந்து வீட்டிலேயே உணவு சமைத்து ஒரு சிறிய விருந்து ஏற்பாடு செய்யலாம்.
இரண்டாவதாக, அதிக வட்டி கடன்கள் தவிர்த்தல். கிரெடிட் கார்டு கடன்கள் அல்லது அதிக வட்டி விகிதம் கொண்ட தனிநபர் கடன்கள் ஆகியவை உங்கள் பணத்தை கணிசமாக உறிஞ்சும். இந்த கடன்களின் வட்டித் தொகை அசல் தொகையை விட அதிகமாக இருக்கலாம். இதற்கு பதிலாக முடிந்தவரை இந்த கடன்களை விரைவாக அடைக்க முயற்சி செய்யுங்கள். ஒருவேளை பெரிய கடன் இருந்தால் அதை குறைவான வட்டி விகிதம் கொண்ட கடனாக மாற்றுவது குறித்து ஆராயலாம். அவசர தேவைக்கு தங்க நகை கடனை நாடுவது மற்ற கடன்களைக் காட்டிலும் சிறந்தது. கடன் இல்லாத வாழ்க்கை நிதி சுதந்திரத்திற்கான முதல் படி. மூன்றாவதாக, நீங்கள் பயன்படுத்தாத சந்தாக்கள் மற்றும் சேவைகள் தவிர்க்கலாம். ஜிம் மெம்பர்ஷிப்கள், ஸ்ட்ரீமிங் சேவைகள், மொபைல் ஆப் சந்தாக்கள் என நாம் பலவற்றிற்கு பணம் செலுத்தி வருவோம். ஆனால் உண்மையில் எத்தனை சந்தாக்களை நாம் முழுமையாக பயன்படுத்துகிறோம்? பயன்படுத்தாத சந்தாக்களுக்கு பணம் செலுத்துவது வீண் செலவு. இதற்கு பதிலாக உங்கள் வங்கி அறிக்கையை சரிபார்த்து நீங்கள் பயன்படுத்தாத சந்தாக்களை ரத்து செய்யுங்கள். தேவைப்படும் போது மட்டும் சந்தாக்களை பயன்படுத்தலாம் அல்லது இலவச மாற்று வழிகளை தேடலாம். நான்காவதாக, ஆடம்பரமான பொழுதுபோக்கு மற்றும் கேளிக்கைகள் குறைத்துக் கொள்ளுங்கள். வார இறுதி நாட்களில் விலையுயர்ந்த பார்கள், நைட் கிளப்புகள் அல்லது அடிக்கடி விலையுயர்ந்த திரைப்படங்கள், கச்சேரிகள் போன்றவற்றுக்கு போவது பணத்தை விரைவாக கரைக்கும். இது ஒரு சமூக அந்தஸ்து போல தோன்றினாலும் நீண்ட கால நிதி இலக்குகளுக்கு இது தடையாக இருக்கும். இதற்கு பதிலாக குறைந்த செலவில் பொழுதுபோக்கு அம்சங்களை தேடுங்கள். பூங்காக்களுக்கு செல்வது, நூலகத்தில் புத்தகங்கள் படிப்பது, நண்பர்களுடன் வீட்டிலேயே கேம்கள் விளையாடுவது அல்லது இலவச பொது நிகழ்வுகளில் பங்கேற்பது போன்றவற்றை மேற்கொள்ளலாம். ஐந்தாவதாக, தேவையற்ற ஷாப்பிங்கை தவிர்க்கலாம். சேல் அல்லது ஆஃபர் என்று வரும்போது நமக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்குவது பலரின் பழக்கம். உணர்ச்சி வசப்பட்டு அல்லது சலிப்பை போக்க ஷாப்பிங் செய்வது என்பது பணக்காரராவதற்கான பாதையில் ஒரு பெரிய தடை. இதற்கு பதிலாக எதையாவது வாங்குவதற்கு முன் இது எனக்கு உண்மையிலேயே தேவையா என்று கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு பட்டியல் போட்டு ஷாப்பிங் செய்யுங்கள். அத்தியாவசிய பொருட்களை மட்டும் வாங்குங்கள். ஆடம்பர பொருட்களை தவிர்த்து தரமான நீடித்து உழைக்கும் பொருட்களை தேர்ந்தெடுங்கள். ஆறாவதாக, அதிக விலை கொண்ட போக்குவரத்து தவிர்க்கலாம். தினசரி பயணத்திற்கு அதிக எரிபொருள் செலவாகும் வாகனங்களை பயன்படுத்துவது அல்லது அடிக்கடி டாக்ஸி, ஆட்டோ போன்றவற்றை நம்பியிருப்பது உங்கள் பணத்தை கரியாக்கும். குறிப்பாக போக்குவரத்து நெரிசல் அதிகம் உள்ள நகரங்களில் இது ஒரு பெரிய செலவு. இதற்கு பதிலாக பொது போக்குவரத்தை பயன்படுத்த பழகுங்கள். அருகிலுள்ள இடங்களுக்கு நடந்து செல்லலாம் அல்லது சைக்கிள் பயன்படுத்தலாம். நீண்ட தூர பயணங்களுக்கு முன்பதிவு செய்து மலிவான பயண விருப்பங்களை தேர்வு செய்யலாம். இந்த செலவுகளை குறைப்பதன் மூலம் நீங்கள் சேமிக்கும் பணத்தை முதலீடு செய்வது, கடன்களை அடைப்பது அல்லது அவசர கால நிதியை உருவாக்குவது போன்ற நிதி இலக்குகளுக்கு பயன்படுத்தலாம். இதன் மூலம் நீங்கள் விரைவில் பணக்காரராகலாம்.
இந்த ஆறு செலவுகளை தவிர்த்தல் அல்லது குறைதல் நிச்சயம் உங்களுக்கு பயனளிக்கும். கடைசியாக மன நிம்மதியின் முக்கியத்துவத்தையும் பார்த்து விடுவோம். மன நிம்மதி என்பது உள் அமைதி, திருப்தி மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ளும் திறன். எவ்வளவு பணம் இருந்தாலும் மன நிம்மதி இல்லாவிட்டால் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. மன நிம்மதி இல்லாதவர்களுக்கு தூக்கம், பசி, மகிழ்ச்சி என எதுவுமே இருக்காது. பணத்தால் வாங்க முடியாதது நல்ல உறவுகள், குடும்பம், நண்பர்கள், சமூக தொடர்புகள் ஆகியவை மன நிம்மதிக்கு மிக முக்கியமானவை. மன நிம்மதி இல்லாதவர்களுக்கு உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படலாம். வேலை அடிச்சம் பல நோய்களுக்கு வழிவகுக்கும். உண்மையான மகிழ்ச்சி என்பது பணத்தால் மட்டுமே வருவதில்லை. சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சி காண்பது, மற்றவர்களுக்கு உதவுவது, இயற்கையை ரசிப்பது போன்ற பல விஷயங்கள் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும். பணம் மன நிம்மதியை தருமா என்று கேட்டால், பணம் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மன நிம்மதியை தரும். அதாவது அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் போது நிதி சார்ந்த கவலைகள் குறைகின்றன. ஆனால் அளவுக்கு அதிகமான பணம் சில சமயங்களில் மன நிம்மதியை கெடுத்துவிடும். பணத்தை நிர்வகிப்பதில் உள்ள கவலைகள், அதை இழந்து விடுவோமோ என்ற அச்சம் அல்லது பணத்திற்காக ஏற்படும் சண்டைகள் போன்றவை நிம்மதியை குலைத்துவிடும். வள்ளுவர் கூறியது போல, அருள் இல்லார்க்கு அவ்வுலகமில்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அதாவது அருள், மன நிம்மதி, நல்ல குணங்கள் இல்லாதவர்களுக்கு மறுமை இல்லை, பொருள் பணம் இல்லாதவர்களுக்கு இம்மை இல்லை. இது பணம் மற்றும் மன நிம்மதி இரண்டின் முக்கியத்துவத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. இறுதியான பார்வை பொறுத்தவரை, வாழ்க்கையில் பணம் ஒரு கருவி, அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அதே சமயம் மன நிம்மதி என்பது வாழ்க்கையின் சாராம்சம். இரண்டும் சமமாக முக்கியம். ஒருவரின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து எதிர்காலத்திற்கான பாதுகாப்பையும் சௌகரியத்தையும் தரும் அளவிற்கு பணம் அமைய வேண்டும். மன நிம்மதிக்கான வழிகள். பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நல்ல உறவுகளை பேணுவது, உடல் நலத்தை பாதுகாப்பது, நேர்மறை எண்ணங்களை வளர்ப்பது, சிக்கலான சூழ்நிலைகளை தைரியமாக எதிர்கொள்வது, பிறருக்கு உதவுவது போன்ற விஷயங்கள் மன நிம்மதியை கொடுக்கும். ஆகவே பணம் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியாது. அதேபோல் நிம்மதி இல்லாமல் பணம் இருந்தும் பயனில்லை. இரண்டுக்கும் இடையே ஒரு சமநிலையை உருவாக்குவதே ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு அவசியம். இது போன்ற பயனுள்ள தகவலை பெற நமது சேனலை பின்தொடரவும். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் இங்கே பகிரலாம்.